சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா அவனிடம் சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். இப்பொழுது இந்த வாக்கில் நான் காட்டப்படும் புகைப்படம் மட்டும் உன்னுடைய துணை என் அலைபேசியில் இல்லை என்றால் இனி உன் சாயப்பா உனக்கு வாக்கு கொடுக்க மாட்டேன். இது எப்பொழுது அல்ல, சிறிது காலமாகவே உன் துணையின் அலைபேசியில் இவளது புகைப்படம் இருக்கத்தான் செய்கிறது. இவள் உன் துணையின் மனதில் இருக்கத்தான் செய்கிறாள். ஆனாலும் உன் துணை தன்னுடைய வாழ்க்கையை நினைத்தும் உன்னை நினைத்தும் இது சரியா சரியில்லையா, இது வேண்டுமா வேண்டாமா, ஏற்றுக்கொள்ளாமா என்று பல கேள்விகளை மனதில் வைத்துக்கொண்டு தினமும் இந்த புகைப்படத்தை எடுத்து பார்த்து கொண்டு தான் இருக்கின்றார். தவறு என்று தெரிகிறது, அதற்குள் சென்றால் குடும்பம் இரண்டாகும் என்றும் புரிகிறது. ஆனாலும் அவள் செய்யும் தொந்தரவுகளில் உன் துணையின் மனம் சற்று கலையத்தான் செய்கிறது. தினந்தோறும் அவர் வேலை செய்யும் இடங்களிலும் வெளியிலும் உன் இல்லத்திற்கு அருகிலும் இவளை பார்க்கும் சூழ்நிலையும் அடிக்கடி வரத்தான் செய்கிறது. அப்படி இருக்கும் நேரத்தில் மனதில் சஞ்சலங்களும் வரத்தானே செய்யும். சஞ்சலங்கள் வந்தாலும் உன் துணை இன்னும் தன் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறார். ஆனாலும் அவரை மீறிய சிறிய எண்ணங்கள் தினந்தோறும் அவளின் புகைப்படத்தை எடுத்து பார்க்கச் சொல்கிறது. ஏற்றுக்கொண்டால் எந்த பிரச்சனையும் வராதா? சேர்த்து கொண்டால் என்ற கவலையும் வராதா? இல்லை குடும்பம் இரண்டு ஆகிவிடுமா? என் துணை என்னை விட்டு சென்று விடுமா? இரண்டு மனமாக இருக்கின்றேனே, எது சரி எது சரியில்லை என்று நான் குழப்பத்தோடு தான் இருக்கின்றேன் என்று இன்னும் உன் துணை அவளின் புகைப்படத்தை எடுத்து பார்த்து கொண்டு தான் இருக்கின்றார். எந்த முடிவும் எடுக்காத சூழ்நிலையில் இருக்கின்றார். ஆனால் இப்போது இந்த நிலை, இதை உனக்கு ஏன் நான் தெரியப்படுத்த வந்தேன் தெரியுமா? உன் துணையின் குழப்பத்தை உன்னால் தீர்க்க முடியும். அவர் யார் என்று தெரிந்தால் உன் துணையின் இடத்திலிருந்து அவளை நீ தள்ளி வைக்க முடியும். கட்டாயம் அதிலிருந்து உன் துணையை நீ வெளியே கொண்டு வந்து விடுவாய். அந்த நம்பிக்கையில்தான் இன்று நான் அடையாளம் காட்டும் இந்த பெண் உன் துணையின் அலைபேசியில் இருக்கிறார் என்று நான் சொன்னேன். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன் நேரத்தை வீணடிக்கவும் உன் குடும்பத்தில் குழப்பத்தை கொடுக்கவும் வரவில்லை. நான் சொல்வதை அறிந்து கொண்டால் உன் வாழ்க்கை காப்பாற்றப்படும். உனக்கு இது தெரிந்துவிட்டது என்று அவளுக்கு தெரிந்தாலே இருக்கும் இடம் தெரியாமல் ஒளிந்து விடுவார். இனி உன் துணைக்கு முன்னாலும் அவள் வரமாட்டாள். உன் துணையை பார்க்க வேண்டிய சூழல் வந்தாலும் மறைந்து விடுவாள். என் அன்பு குழந்தையே, அதற்காகத்தான் அவளை உன் கண்களில் காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்தேன். தவறு நடக்காமல் பார்த்து கொள்வது உன் கைகளில் இருக்கிறது. ஆரம்பமாகத்த ஆரம்பமாகாத தவறை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிவது நல்லதுதானே.
உன் துணையின் அலைபேசியில் இருக்கும் இவளின் புகைப்படத்தை அழித்துவிடு. நீ உன் துணைக்கு புரியும்படி இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருந்தால் நம் குடும்பம் இப்படி மாறிவிடும் என்று அமைதியாக பொறுமையாக சொல்லிக்கொடு. கட்டாயம் உன் துணை கேட்டுக்கொள்வார். மனதை கலைக்க ஆயிரம் பேர் இப்படித்தான் இருப்பார்கள். ஒருவரது வாழ்க்கையை தன் உறவாக மாற்றிக்கொள்ள துடிக்கும் இப்படிப்பட்டவர்கள் இருக்கும் வரை உன் வாழ்க்கையை நீதான் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் அலட்சியம் மட்டும் வந்துவிடக்கூடாது. கவனமாக இருந்து உன் வாழ்க்கை துணையை நீ காப்பாற்றிக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.